குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கொஸ்டின் ஆன்சர் பகுதி தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பேர் வரைக்கும் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. சரி, பார்த்துடலாம். முதல்ல வந்து சித்ரா சீனிவாசன் அப்படிங்கிறவங்க கொடுத்துருக்குறாங்க. தன்னுடைய கணவருக்காக கேட்டிருக்கிறாங்க. கணவருடைய டேட்டா பொறுத்து கொடுத்துருக்குறாங்க. அவங்களுடைய அவருக்குரிய அந்த ஜாதகத்தை எடுத்துருக்குறோம். அவங்க என்ன கேள்வி கேட்டிருக்கிறாங்கன்னா, சனி திசையில் புதன் புத்தி எப்படி இருக்கும்னு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. சனி திசை கடந்து புதன் திசையில் தான் போய்கிட்டு இருக்கிறாங்க. புதன் திசை கடைசி புத்தி சனி புத்தி வந்துருச்சு. அப்போ சனி திசை புதன் புத்தின்னு கேள்வி கேட்க கேட்கக்கூடாது. புதன் திசையில் சனி புத்தி எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கணும். மாற்றி கேட்டுட்டாங்க, பரவாயில்ல. இந்த புதன் திசையில் சனி புத்தி கடைசி புத்தி வந்துருச்சு. அது ஒரு மா ஒரு வருஷமாக ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது புதன் யாருன்னா அஞ்சுக்கும் ஒன்பதுக்கும் சாரி ஆறுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியாக வர்றாரு. இப்போ பரிவர்த்தனை யோகத்தில் ஒன்பதாம் இடத்துல வந்து ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் கூட குரு சுக்கிரன் இவங்களோட இணைவில் போய் உட்கார்றாரு. சனி வந்து லக்னாதிபதியாக வர்றாரு, ரெண்டுக்கு அதிபதியாகவும் வர்றாரு, அவரும் கூடயே சேர்ந்துருக்கிறாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். சுக்கிரன் வேணால் இப்போ பரிவர்த்தனையில் இங்கிட்டு மாறி வருவார் அப்படின்னு மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் இந்த பரிவர்த்தனை யோகம் அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக வேலை செய்யுமா அப்படின்னா அந்த அளவுக்கு வேலை செய்யாது. ஏன்னா கூட ஒரு சனி இருக்கிறார் இல்லையா, லக்னாதிபதியாக இருந்தாலும் அவரே வந்து ரெண்டுக்கு அதிபதியாக இருக்கிறதுனால கூட சேர்றது அந்தளவுக்கு சிறப்பு இல்லை. இப்போ இதை எப்படி எடுத்துக்கலாம்? இந்த புதன் திசையில் சனி புத்தி என்ன கொடுக்கும்? முதல்ல பரிவர்த்தனை எடுக்கிறதுக்கு முன்னாடி தசாநாதனும் புத்திநாதனும் எப்படி இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பன்னெண்டாக இருக்கிறாங்க. அப்போ கஷ்டத்தை தான் கொடுக்கும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிடலாம். பரிவர்த்தனை யோகத்தில் வரும்போது சம்வாட் பெட்டர், ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வரலாம். இப்போ சனி ரெண்டுக்கு அதிபதி, அப்போ பொருளாதார ரீதியாகவும் உடல் ரீதியான தொந்தரவும் கொடுக்கும். ஏன்னா சனி நோயை குறிக்கக்கூடிய கிரகம் இல்லையா. குரு கூடயே இருக்கிறாரு, பணம் வருமானம் தனகாரகம் இல்லையா, அதை அதை குறிக்கும். அந்த குரு மூணுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி, விரையாதிபதி இல்லையா, புத்திரத்தை குறிக்கக்கூடியது இல்லையா. அப்போ குழந்தைகளுக்காக வருமானம் செலவு பண்ணுறது அல்லது தொழில் மூலியமாக இழப்பு கொஞ்சம் ஏற்படுறது, நஷ்டம் ஏற்படுறது, இதெல்லாம் வந்து இந்த புத்தி சொல்லி காட்டுது. இப்போ புதனே வந்து ஆறுக்கு அதிபதியாக வர்றாரு, ஒன்பதுக்கு அதிபதியாக வர்றாரு. இங்கே புதன் யார் சாரம் வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு சாரமே வாங்கியிருக்கிறாரு. அப்போ பண விரயம் கண்டிப்பாக உண்டு. அல்லது ஆறுக்கு அதிபதி புதனுங்கிறனால கொஞ்சம் உடல் ரீதியான தொந்தரவும் உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சனி நோயை குறிக்கக்கூடிய கரகம், ரெண்டுக்கு அதிபதி அப்படின்னால எந்த வகையிலையும் பண விரயம் ஏற்படும். அது குழந்தைகளுக்காக சுப செலவாகவும் இருக்கலாம், அல்லது மருத்துவ மனை செலவாகவும் கூட இருக்கலாம், உடல் ரீதியான பிரச்சனையாகவும் இருக்கலாம். ஏன்னா சனி வந்து சந்திரன் சாரம் வாங்கி சந்திரனை பார்க்கவும் செய்கிறாரு. இந்த பக்கம் செவ்வாயையும் பார்க்குறாரு. நாலுக்கு அதிபதியான செவ்வாய் சுகஸ்தானாதிபதி இல்லையா, அவரையும் பார்க்குறாரு. அப்படிங்கிறதுனால உடல் ரீதியான தொந்தரவு அல்லது பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். இது வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி வரைக்கும் இருக்குது. அது பிறகு உங்களுக்கு சரியாயிரும் அப்படின்னு இதை எடுத்துக்கலாம்.
அடுத்து யார் கேட்டிருக்கிறாங்கன்னா விஐபி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியிலேருந்து கொடுத்துருக்குறாங்க. பேர் கொடுக்கல, ஆனா பெண்ணான்னு தெரியாது. ஸ்ரீலங்கா வவுனியாவிலேருந்து கேட்டிருக்கிறாங்க. இப்போ நடக்கிறது ராகு திசையில் குரு புத்தி நடந்துக்கிட்டு இருக்கு. அடுத்து வந்து எனக்கு வரக்கூடிய சனி புத்தியாவது எனக்கு வெளிநாட்டு யோகம் உண்டா, வேலை வாய்ப்பு உண்டா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்கிறாங்க. சரி பார்க்கலாம். இந்த ராகு திசையில் குரு புத்தி பிப்ரவரி மாதம் நடக்குது. அது பிறகு சனி புத்தி வருது. இந்த ராகுக்கும் சனிக்கும் உள்ள சம்பந்தம் அப்படின்னு பார்க்கும்போது நேர் ஏழாம் பாவத்தில் இருக்கிறாரு. ராகுக்கும் லக்னத்திலே ராகு இருக்கிறாரு, ராகுக்கு ஏழாம் இடத்துலேயே சனி இருக்கிறாரு, கூட கேது இருக்கிறாரு. அப்போ வெளிநாடு போக முடியுமா அப்படிங்கிற மாதிரி சனி சுயசாரமும் வாங்கியிருக்கிறாரு. ராகு வந்து புதன் வீட்டில் உட்காந்து சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறாரு. பதினோராம் இடத்தை விசாரம், சந்திரன் எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. கண்டிப்பான முறையில் போகலாம். சனி வந்து அஞ்சுக்கும் ஆறுக்கு அதிபதி, அப்போ தொழிலுக்காக வெளிநாட்டு போகலாம். கூட கேது இருக்கிறாரு, டிஸ்டர்ப் எதுவும் பண்ணுவாரா அப்படின்னு பா பார்க்கும்போது புதன் வந்து லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புதனுடைய சாரத்தையே வாங்கியிருக்கிறாரு. புதன் வந்து பத்துக்கு அதிபதியாகவும் வர்றாரு இல்லையா? அப்படிங்கும்போது அவரில் புதன் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு, ஆட்சி பெற்ற சுக்கிரன் வீட்டில் சுக்கிரன் கூட இருக்கிறாரு. அதனால் கண்டிப்பான முறையில் நீங்கள் போகலாம், முயற்சி பண்ணலாம். சனி தொழிலை குறிக்கக்கூடிய கரகம் தான். ஆறுக்கு அதிபதியாகவும் வர்றாரு, ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அது பிரயாண ஸ்தானம் கூட. கேது இருந்தால் டிஸ்டர்ப் பண்ணுவார், ஆனால் அதுவும் டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஆட்சி பெற்ற குருவுடைய வீட்டில் தான் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. தொழிலுக்காக நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு கண்டிப்பான முறையில் உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். சனி புத்தியில் நீங்கள் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போவீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து தில்சத் பேகம் அப்படின்னு சொல்லி ஒரு பெண்மணி கொடுத்துருக்குறாங்க. அவங்க என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, பூர்வீக சொத்து விற்பனை ஆக மாட்டேங்குது, விற்க முடியுமா, உடல் உடல் ரீதியான பிரச்சனை இருக்குது, அது எப்போ சரியாகும், ஸ்டொமக் பெயின் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அப்புறம் நகை தொலைஞ்சு போச்சு, அது கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அவங்க கொடுத்த டேட்டா பொறுத்துக்கு வந்திருக்க ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா இதே தான் கன்னி லக்னம் வந்திருக்குது, கடகராசி வந்திருக்குது, பூச நட்சத்திரம் வந்திருக்குது. இப்போ நடந்துக்கிட்டு இருக்க தசா புத்தி வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர திசையில் ராகு புத்தி நடக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். சுக்கிரனும் ராகுவும் ரெண்டு பன்னெண்டு ரெண்டு பன்னெண்டுனால ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி தான் கொஞ்சம் பிரச்சனையானது அப்படின்னு எடுத்துக்கலாம். சந்திரன் ஆட்சி பெற்ற வீட்டில் தான் ராகு உட்காந்துருந்தாலும் கூட ராகு வாங்கியிருக்கிறது லக்னாதிபதி புதனுடைய சாரமே அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, தசாநாதன் சுக்கிரன் வந்து பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாரு. அவர் ரெண்டுக்கும் ஒன்பதுக்கு அதிபதி. அவர் யார் சாரம் வாங்கியிருக்கிறாருன்னா மகம் நட்சத்திரம் கேதுவுடைய சாரமே வாங்கியிருக்கிறாரு. கேது எங்கே இருக்கிறாருன்னா அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். இது லக்னத்துக்கு அஞ்சாம் இடமா இருந்தாலும் சுக்கிரனுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால உடல் ரீதியான தொந்தரவு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். இங்கே கேது சாரமே வாங்குறதுனால இந்த தொலைஞ்சு போகிறது, காணாமல் போகிறது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இது இந்த புத்தியில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் குறைவு தான், கம்மி தான் அப்படின்னு எடுத்துக்கிறணும். உடல் ரீதியான பிரச்சனை எப்போ ரெக்கவர் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த புத்தி முடியணும் அப்படின்னே சொல்லணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் படிப்படியாக தான் குறை குறையும், உடனே குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அடுத்த அந்தரங்கள் மாறும்போது அல்லது பெ குரு பயிற்சி இந்த சனி பயிற்சின்னு மாறும்போது கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். ஆனால் இருந்தாலும் பழைய தொடர்பு தொடர்ந்து பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல்லாக முழுசாக வந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகும். இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு நீங்கள் இப்படித்தான் கொஞ்சம் பிரச்சனையை சமாளிச்சு ஆகணும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு உண்டான பதில். அடுத்து தனபால் அப்படிங்கிறவர் கேள்வி கேட்டிருக்கிறாரு. அவர் என்ன கேள்வி கேட்டிருக்கிறாருன்னா, திருமணம் எப்போது ஆகும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறாரு. அரசு வேலை கிடைக்குமா, ஐபிஎஸ் ஆக முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்கிறாரு. சரி, பார்க்கலாம். அவருக்கு இப்போ வந்து கும்ப லக்னமாக வந்திருக்குது, சுவாதி நட்சத்திரம், துலாம் ராசி. சரி, குரு திசையில் இப்போ நடப்பு வந்து ராகு புத்தி ஓடிக்கிட்டு இருக்குது. ரெண்டு பதினொன்றுக்கு அதிபதியான குரு ஏழாம் இடத்துல சுக்கிரன் கூட உட்காந்து திசையை நடத்துகிறாரு. திசை நல்ல திசை தான், குடும்பத்தை அமைச்சு கொடுக்கணும், வருமானத்தை கொடுக்கணும். ஏழாம் இடத்துல களத்திர ஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு, தாராளமாக கொடுக்க வேண்டியதுதான். குரு வந்து சுக்கிரன் சாரமே வாங்கி சுக்கிரன் கூடயே இருக்கிறாரு. ஆனால் சுக்கிரன் மகா நட்சத்திரம் வாங்கியிருக்கிறாரு. அப்போ திருமணத்தை தாமதப்படுத்துவார் அப்படின்னு எடுத்துக்கலாம். வருமானத்தில் கை வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா லக்கணத்தை பார்த்துடுறாரு இல்லையா. ஆனால் உயிர்காரத்துவம்னு சொல்லக்கூடிய குடும்பத்தை அமைச்சு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் த காலதாமதமாகும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ குரு திசையில் ராகு புத்தி ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படின்னால குருவும் ராகுவும் திரிகோண சம்பந்தத்தில் இருக்கிறாங்க. குரு வந்து தன் பார்வையால் பார்க்கவும் செய்கிறாரு. ஆனால் ராகு இங்கே யார் சாரை வாங்கியிருக்கிறாருன்னா கேது சாரை வாங்கிறார் வாங்கியிருக்கிறாரு. அப்படிங்கும்போது இந்த புத்தியில் உங்களுக்கு வந்து அரசு வேலை கிடைக்கிறது கொஞ்சம் சிரமம்னு எடுத்துக்கலாம். ஏன்னா குருவுக்கு வீடு கொடுத்த சூரியன் வந்து அவருக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாரு. நடக்கிறதோ ராகு புத்தி அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் அடுத்த சனி புத்தியில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சாரி குரு ராகு புத்தி முடிஞ்சவொடனே உங்களுக்கு அடுத்த திசையே வந்துடும் இல்லையா. அப்போ அடுத்த சனி திசை வருது இல்லையா. அப்போ சனி திசையில் உங்களுக்கு வந்து உங்களுக்கு இங்கே எதிர்பார்க்குற அரசு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா சனி ஆட்சியப்பட்ட நிலைமையில் இருக்கிறாரு, சூரியன் பார்வையிலேயே இருக்கிறாரு, அரசு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். சனி வக்கரமாக இருக்கிறாரு, சந்திரஞ்சாரம் வாங்கியிருக்கிறாருன்னு கவலைப்பட வேண்டியதில்லை. கண்டிப்பான முறையில் அரசு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா செவ்வாய் வந்து சிம்மத்தை பார்க்குறாரு, சனியை வந்து சூரியனை பார்க்குறாரு, அதனால் அரசு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுன்னு இதை எடுத்துக்கலாம். திருமணம் மட்டும் காலதாமதமாக ஆகும். அடுத்து விஷ்ணு பிரசாத் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. கோடீஸ்வரன் ஆக முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்கிறாரு. பொருளாதார நிலை எப்படி இருக்கும், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு அமையுமா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்கிறாரு. அவர் அவருக்கு போடும்போது அவர் என்ன லக்னமாக வந்திருக்குன்னா ரிஷப லக்னம் வந்திருக்குது, கடகராசி வந்திருக்குது, ஆயில்யம் நட்சத்திரம் வந்திருக்குது. நடப்பு திசை வந்து சுக்கிர திசையில் சூரிய புத்தியில் இருக்கிறாங்க. சுக்கிர திசை ஸ்டார்ட் பண்ணி இப்போ தான் கொஞ்சம் போயிட்டுருக்குது. சூரிய புத்தி சுக்கிரனும் சூரியனும் ரெண்டு பன்னெண்டாக வந்திருக்காங்க. இங்கவும் அதே பிரச்சனை தான். லக்னாதிபதி சுக்கிரன் ஆறுக்கு அதிபதியாக இருக்கிறாரு, உத்தியோக ஸ்தானாதிபதியாக வந்திருக்கிறாரு. அவர் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாரு, செவ்வாய் கூட இருக்கிறாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் குருவும் சனியும் பரிவர்த்தனை ஆகுறாங்க. அதனால் ஸ்தான பலம் கிடைக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தசாநாதன் வந்து புத்திநாதனும் கொஞ்சம் சம்மந்தம் சரியில்லாத காரணத்தினால கொஞ்சம் டிலே ஆகும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, ஆனால் சூரிய புத்தி வருது பார்த்தீங்கன்னா சுக்கிர திசையில் சூரிய புத்தி இங்கேயும் ரெண்டு பன்னெண்டு கனெக்ஷன் வருது. தசநாதனுக்கு வீடு கொடுத்த ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பலம் பெறுறாரு, பரவாயில்ல. சூரியன் வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறது, லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல போகிறது, ஆறுக்கு அதிபதியான சாரி ரெண்டு அஞ்சுக்கு அதிபதியான புதனுடைய சாரத்தை வாங்குறதுனால திருமணம் நடந்துடும், சீக்கிரத்தில் நடந்துடும். ஏழாம் இடத்துல இருக்கிறனால திருமணம் நடந்துடும். ஏன்னா சூரியன் நாலுக்கு அதிபதி சுகஸ்தானாதிபதினால திருமணத்தை கொடுத்துருவாரு. ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற அந்த வெளிநாட்டு வேலை வாய்ப்பு எட்டாம் இடத்துல இருக்கிறனால கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம். ஆனால் புத்தி வந்து சம்மந்தப்படலை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சந்திர புத்தியில் கண்டிப்பாக போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா தசாநாதனும் புத்திநாதனும் ஆறு ஆறு எட்டாக போகிறாங்க. அது போக சந்திரன் மூணாம் இடத்துல தான் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறார். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இடமாற்றம் உண்டு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் சந்திர புத்தியில் தான். அந்த சந்திர புத்தி இப்போ கூடிய சீக்கிரத்தில் ஜூனில் வருது அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் வெளிநாட்டு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து கணேசன் அப்படிங்கிறவர் கேள்வி கேட்டிருக்கிறாரு. அவர் என்ன கேள்வி கேட்டிருக்கிறாருன்னா, வாழ்க்கையே வெறுப்பாக இருக்குது, வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்கிறாரு. சரி பார்க்கலாம், அது என்னன்னு கேட்கலாம். சிம்ம லக்னமாக வந்திருக்குது, மீனராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம். வயசு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் தான் பிறந்திருக்கிறாரு. முப்பத்தி ரெண்டு வயசு முடிஞ்சு முப்பத்தி மூணு வயசு. முப்பத்தி மூணு வயசில் வாழ்க்கையை வெறுத்து என்னமோ எல்லாத்தையும் இழந்தவர் மாதிரி பேசுகிறாரு. ரைட்டு, நான் முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் அவருக்கு எதுவுமே கிடைக்கல அப்படிங்கிறத மாதிரியே எடுத்துக்கலாம். நடக்கிறது புதன் திசையில் சனி புத்தி, கடைசி புத்தி. புதன் திசை பதினேழு வருஷமும் வீணாக்கிருச்சு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா புதன் வந்து ரெண்டுக்கும் பதினொன்றுக்கு அதிபதி. குடும்பத்தை அமைச்சு கொடுக்கணும், பொருளாதாரத்தை கொடுக்கணும், வருமானத்தை கொடுக்கணும். ஒன்பதாம் இடத்துல தான் இருக்கிறாரு, ஆனால் நீசமாகி கிடக்கிறாரு. சந்திரன் குரு பரிவர்த்தனை ஆட்சியை பலம் பெற்றாலும் கூட, ஸ்தான பலம் கிடைச்சாலும் கூட, புதன் சுயசாரத்திலேயே வாங்கியிருந்தாலும் கூட ஏன் இதெல்லாம் கொடுக்கல அப்படின்னு பார்க்கும்போது ராகுக்கு எதுவுடைய மிட் பாயிண்டில் மாற்றுறது ஒரு வகையான பிரச்சனை. இந்த குரு பரிவர்த்தனை யோகத்துக்கு அப்புறம் அவருமே போய் சேர்ந்து மாட்டிக்கிறாரு. சந்திரன் பன்னெண்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றாலும் சந்திர தசை நடக்கலை, அதனால் குடும்பம் அமையலை, பொருளாதாரம் அமையலை, வருமானம் கிடைக்கல, வாழ்க்கையே வெறுப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு. சரி பரவாயில்ல, ஆனால் குரு பார்வையில் தான் புதன் இருக்கிறாரு, இருந்தாலும் எந்த வகையான முன்னேற்றமும் கொடுக்கல அப்படின்னா குரு வந்து இந்த லக்னத்துக்கு அஞ்சுக்கு அதிபதியாக இருந்தாலும் எட்டுக்கு அதிபதியாக வர்றாரு, அஷ்டமாதிபதி. அப்போ அஷ்டமாதிபதி கூட அந்த ரெண்டுக்கு அதிபதி சேர்ந்தா ஒன்று குடும்பத்தை கொடுத்து கெடுக்கணும், இல்லை பொருளாதாரத்தை கொடுத்து கெடுக்கணும். இங்கே உங்களுக்கு எதுவுமே கொடுக்கலன்னு நினைக்கிறேன். ஆன்சர் சரியாக இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த திசை முடிய போது, அது இன்னும் ஒன் இயர் இருக்குது. அதுக்கடுத்த திசை வந்து சனி திசை, கே சாரி கேது திசை வந்துடும். கேது பதினோராம் இடத்துல இருக்கிறாரு, குரு சாரமே வாங்கியிருக்கிறாரு. அப்படிங்கும்போது கண்டிப்பான முறையில் உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிரும் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
அடுத்து மீனாங்கிறவங்க கேள்வி கேட்டிருக்கிறாங்க திருப்பூர்லேருந்து, குழந்தை பாக்கியம் எப்போது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்கிறாங்க. விருச்சிக லக்னம் வந்திருக்குது, துலாம் ராசி, சித்திரை நட்சத்திரம். இப்போ நடந்துக்கிட்டு இருக்க திசை குரு திசையே, ரெண்டு அஞ்சுக்கு அதிபதியான திசை, எட்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு, வக்ரமாக இருக்கிறாரு, ராகு சாரை வாங்கியிருக்கிறாரு, ராகு கூடயே இருக்கிறாரு. ரெண்டாம் இடத்தை அந்த குரு பார்க்குறாரு அப்படிங்கிறனால குடும்பத்தை கொடுத்துட்டாரு. புத்திர பாக்கியம் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். ஆணும் கிடைக்கும், பெண்ணும் கிடைக்கும். ஏன்னா குரு வக்ரமாகி ராகு கூட ராகு சாரை வாங்கி ராகு கூட சேர்ந்துருக்கிறாரு. கண்டிப்பான முறையில் ஆண் வாரிசும் உண்டு, பெண் வாரிசும் உண்டு. சரி, எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது சனி புத்தி. சனி வந்து குருவுக்கு பன்னெண்டாம் இடத்துல, லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல திக்பலம் பெற்ற நிலைமையில இருக்கிறாரு. இருந்தாலும் சனி மந்தாக்காரகன் இல்லையா, அந்த இடத்துக்கு மூணுக்கு அதிபதி மூணாம் இடத்துக்கு திரிகோண சம்மதத்தில் வராரு. நாலாம் இடத்த ப பத்தாம் பார்வை பத்தாம் பார்வையில் பார்க்கவும் செய்கிறாரு. இருந்தாலும் சனி வந்து மந்தக்காரகன். அவர் சனி வந்து சந்திரன் சாரமே வாங்கி வக்ரமாக இருக்கிறதுனால இந்த புத்தியில் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதமாகும். இந்த புத்தி வர்ற அக்டோபர் வரைக்கும் இருக்குது. அது பிறகு வரக்கூடிய புதன் புத்தியில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா புதன் வந்து லக்னத்தில் திக்பலம் பெற்று இருக்கிறாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். இங்கே புதனுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் அவருக்கு நாலாம் இடத்துல இருக்கிறாரு. புதன் சுயசாரமே வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். இங்கே புதனுக்கு வந்து அஸ்தங்க தோஷம் கிடையாது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால இந்த புத்தியில் புதன் புத்தியில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, கண்டிப்பான முறையில் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு உண்டான பதில். அடுத்து முத்து சிவா முத்து சிவா அப்படிங்கிறவர் கேள்வி கேட்டிருக்காரு நாகப்பட்டினத்திலேருந்து. திருமணம் எப்போது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் பிறந்திருக்கிறாரு. அப்போ முப்பத்தி ஆறு வயசு ஆல்ரெடி முடிஞ்சு போச்சு, முப்பத்தி ஏழு வயசு ஆகும்போது எப்போ தான் திருமணம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்கிறாரு. லக்னம் மிதுன லக்னமாக வந்திருக்குது. ராசி மகர ராசி, உத்திராடம் நட்சத்திரம், ரெண்டுக்கு அதிபதி சந்திரன் ரெண்டாம் இடத்தை பார்க்கவும் செய்கிறாரு. சரி, ஏழுக்கு அதிபதி குரு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு, அவரோட லக்னத்தை பார்க்குறாரு. ஏன் இவ்வளோ காலமாக திருமணம் வந்து தாமதமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறக்கும்போது சூரிய திசையில் பிறந்திருக்கிறாரு. சந்திர திசை, செவ்வாய் திசை கடந்து ராகு திசையை கடந்து முடிச்சிட்டாரு. ராகு கொடுத்துருக்கலாம்ல, பத்தாம் இடத்துல தானே இருக்கிறாரு அப்படின்னா ராகு ஏன் கொடுக்காத அப்படின்னு பார்த்தா லக்னாதிபதியான புதனுடைய சாரத்தையே வாங்கியிருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது கொடுக்காததுக்கு காரணம் அப்படின்னா செவ்வாய் சேர்க்கை சனி திரிகோண சம்பந்தம் அப்படின்னு ஒரு பக்கம் எடுத்துக்கலாம். அவருக்கு வீடு கொடுத்தவர் அவருக்கு பாண்டில், அதாவது ராகுக்கு வீடு கொடுத்த குரு அவருக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு அப்படின்னு எடுத்துக்கிறணும். எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வகையில் அவங்க முயற்சி நிறையா பண்ணியிருப்பாங்க, ஆனால் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, ரைட். இப்போ நடக்கு திசைக்கு கொடுக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு திசையோ குரு புத்தி இப்போ தான் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்குது. குரு கண்டிப்பான முறையில் லக்கணத்தை பார்க்குறாரு, கொடுப்பாரு. அவர் ஏழுக்கு அதிபதி ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்திலே இருக்கிறாரு, சுயசாரமே வாங்கியிருக்கிறாரு. வேறு எந்த பாவகரங்களுடைய சாரமும் வாங்கலை, ராகு கேதுடைய மிட் பாயிண்ட்லையும் மாட்டலை. இந்த புத்தி முடிகிறதுக்குள்ளேயே திருமணத்தை கண்டிப்பான முறையில் முடிச்சு கொடுக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகஸ்ட் வரைக்கும் நடக்குது, இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குது. அப்படிங்கும்போது இந்த புத்தியிலே கண்டிப்பான முறையில் முடிச்சு கொடுக்கும். அநேகமாக வர்ற தை மாதத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு வரன் அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். கண்டிப்பான முறையில் கிடைக்கும். இதே அவருக்கு உண்டான பதில்.
அடுத்து நாகராஜன், நாகர்கோயிலிருந்து, அவரும் திருமணத்தை பற்றி தான் கேள்வி கேட்டிருக்காரு. எண்பத்தி ஒன்பதில் பிறந்திருக்கிறாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். இவருக்கு இப்போ தனுசு லக்னம் வந்திருக்குது, பூச நட்சத்திரம், கடகராசி அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, ரைட்டு. இவருக்கு இப்போ நடப்பு திசைன்னு பார்த்தீங்கன்னா கேது திசையில் சனி புத்தி ஓடிக்கிட்டு இருக்குது. ம் கேது திசையில் சனி புத்தினாலே ரைட்டு ஆறு எட்டாக வேறு இருக்கிறாங்க. இருந்தாலும் ஆட்சி பெற்ற சந்திரன் கூட தான் இருக்கிறாரு. சந்திரன் சுயசாரம் சனிசாரமே வாங்கியிருக்கிறாரு. சாரி, சந்திரன் சனிசாரம் வாங்கியிருக்கிறாரு. நடப்பு கேது திசை. கேது ஆட்சி பெற்றவன் வீட்டில் உட்காந்து திசையை நடத்துறதுனால பிரச்சனை கிடையாது. ஆனால் புதன் சாரம் வாங்கியிருக்கிறாரு, அதுவும் பிரச்சனை கிடையாது. சனி புத்தி, சனி வந்து கேதுக்கு ஏழாம் இடத்து அதிபதி, லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்து அதிபதி. சனி வந்து லக்னத்திலே இருக்கிறாரு, அது நிஷ்பலம்னு சொல்லலாம். ஆனால் சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்கிறாரு, சுக்கிரன் கூடயே சேர்ந்துருக்கிறதுனால இது எப்போ வரைக்கும் நடக்குது அப்படின்னா வர்ற ஆகஸ்ட் வரைக்கும் நடக்குது. ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் புதன் வர்ற ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் நீங்கள் கண்டிப்பான முறையில் எதிர்பார்க்கலாம். ஏன்னா புதன் வந்து இந்த லக்னத்துக்கு ஏழுக்கு அதிபதியாக வருவார். கேது இருந்த வீட்டுக்கு பன்னெண்டுக்கும் மூணுக்கு அதிபதியாக வருவார். கேதுக்கு திரிகோணத்தில் வர்றாரு, லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் கூட ஒன்றும் பெருசாக எடுத்துக்கிற வேண்டியதில்லை. ஏன்னா புதன் வந்து சனி சாரமே வாங்கியிருக்கிறாரு, ரெண்டு ரெண்டுக்கு அதிபதியான சனியுடைய சாரத்தையே வாங்கியிருக்கிறாரு. ஏன் சனி கொடுக்க மாட்டார், இந்த புத்தியில் கொடுக்க மாட்டார்னா சனி இந்த லக்னத்துக்கு ஆறுக்கு அதிபதியான சுக்கிரனுடைய சாரத்தை வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல இரண்டாம் தாரம் அப்படிங்கிற மாதிரி அல்லது ஒரு என்ன சொல்கிறது மதம் விட்டு மதம் மாற்றம் உள்ள பெண்ணாக இருந்தால் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இல்லை அப்படின்னா நீங்கள் புதன் புத்தியில் எதிர்பாருங்க, கண்டிப்பான முறையில் திருமணம் கிடைக்கிற அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு. திருமணம் கண்டிப்பான முறையில் நடக்கும் அப்படிங்கிறது இவருக்கு உண்டான பதில். அடுத்து லோகித் அப்படிங்கிறவர் கேள்வி கேட்டிருக்கிறாரு. லோகித் அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபது மூணு வயசு குழந்தைக்கு தான் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அடுத்து வரக்கூடிய சூரிய திசை எப்படி இருக்கும், படிப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்கிறாங்க. லக்னம் கடக லக்னம், ராசி வந்து மேஷ ராசி, பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு அந்த குழந்தை. இப்போ சுக்கிர திசையில் பிறந்திருக்கிறாங்க. சுக்கிர திசையில் இப்போ நடப்பு புத்தி வந்து கேது புத்தி நடந்துக்கிட்டு இருக்குது, கடைசி புத்தி. அடுத்து வரக்கூடிய திசை சூரிய திசை ரெண்டில் ரெண்டுக்கு அதிபதி ஆட்சி பெற்ற நிலைமையில இருந்தால் எவ்வளோ பெரிய வருமானத்தை கொடுக்கணும், அது யாருக்கு கொடுக்க முடியும்? இது குழந்தை இல்லையா, அப்போ பெற்ற தாய் தந்தைக்கு கொடுக்க முடியும். அப்போ தந்தை காரகன் தான் சூரியன். ஆட்சி பெற்ற நிலைமையில் இருக்கிறாரு. சுக்கிரன் சாரமே வாங்கியிருக்கிறாரு. சுக்கிரன் அவருக்கு பன்னெண்டாம் இடத்துல லக்னத்தில் திக்பலம் பெற்ற நிலைமையில் இருக்கிறாரு. திக்பலம் பெற்றனால மறைவில்லைன்னு எடுத்துக்கலாம். சூரிய திசை ரொம்ப பிரமாதமாக யோகமாகவே இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். யோகமாக இருக்குது. படிப்பை பற்றி கேட்கும்போது வித்யாகாரகன் புதன் ஆட்சி உச்ச மூல திரிகோணம் பெற்று சூரியன் சாரமே வாங்கியிருக்கிறாரு. அந்த சூரியன் ஆட்சி பெற்ற நிலைமையில் இருக்காரு. அப்படிங்கும்போது படிப்பு ரொம்ப பிரமாதமாக வரும், கவலைப்பட வேண்டியதில்லை. சூரிய திசை யோகமாகவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த குழந்தை மூலியமாக யோகம் வருமானம் எல்லாம் பெற்ற தாய் தந்தைக்கு போய் சேரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். நல்லாவே இருக்குது.
அடுத்து ராம்குமார் அப்படிங்கிறவர் கேள்வி கேட்டிருக்கிறாங்க திருநெல்வேலியிலேருந்து. காதல் திருமணம் வெற்றி அடையுமா, கவர்மெண்ட் ஜாப்பு கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்கிறாங்க. தொண்ணூற்றி ஒம்போதில் பிறந்திருக்கிறாரு, இருபத்தி நாலு வயசு முடிஞ்சிருச்சு, இருபத்தஞ்சி வயசு நடக்குது. தனுசு லக்னம், சிம்ம ராசி, பூர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்க. இப்போ நடப்பு சந்திர திசையில் ராகு புத்தி. சந்திர திசையில் ராகு புத்தி. சந்திரன் ரெண்டு பன்னெண்டாக இருக்கிறாரு. சந்திரனுக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு, லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல ராகு. சந்திரன் சுக்கிரன் சாரம், ராகு வந்து சனி சாரம். இந்த இடத்துல இதை ஃபெயிலியர்னே சொல்லி ஆகணும். சந்திர திசையில் ராகு புத்தி காதலை கொடுத்ததெல்லாம் சரித்தான். சந்திரன் வீட்டிலே உட்காந்துருக்கிறாரு, சனி சாரமே வாங்கியிருக்கிறாரு. சனி குரு கூடயே உட்காந்துருக்கிறாரு, நீசம் பெற்ற நிலைமையில் இருக்கிறாரு. இருந்தாலும் குரு பார்வையில் சந்திரன் இருந்தாலும் கூட இந்த இடத்துல காதல் தோல்வியில் தான் முடியும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அடுத்து வரக்கூடியது வந்து சந்திர திசையில் ராகு புத்தி, அதுக்கடுத்து குரு புத்தி. இந்த குரு புத்தியில் வேணால் சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த ராகு புத்தியில் கொஞ்சம் பிரச்சனைகளும் அவமானங்களையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்குது. ஏன்னா ராகு எட்டாம் இடத்துல இருக்குது இல்லையா, லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல. அதனால் இந்த ராகு புத்தி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக அவசரப்படாமல் இருந்துருங்க. இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இழுத்துக்கிறாங்க, அமைதியாக விட்டுருங்க. நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். அடுத்த குரு புத்தியில் சனி வந்து கூடயே குரு இருக்கிறனால தொழில்காரகன் இல்லையா, அது செவ்வாயுடைய வீடு இல்லையா, அப்போ நீங்கள் எதிர்பார்க்குற அந்த அரசு உத்தியோகமும் காதல் திருமணமும் வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா குரு அஞ்சாம் இடத்துல இருக்கிறார், காதல் ஸ்தானத்திலே இருக்கிறாரு. அப்போ குரு புத்தியில் தான் உங்களுக்கு வெற்றி அடையும். குரு வக்ரமே ஆயிருந்தாலும் கூட அவர் கேது சாரம் வாங்கியிருக்கிறாரு, அதனால் வெற்றியை கொடுத்துரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் தாராளமாக. இங்கே செவ்வாய் சனி பரிவர்த்தனை வேற, செவ்வாய் உச்சம் பெற்ற நிலைமை இருக்கிறாரு, சனி நீசபங்கத்தில் இருக்கிறாரு, குரு கூட சேர்ந்ததுனாலே நீசபங்கம் தான். இருந்தாலும் இந்த புத்தியில் கிடைக்கிறது கஷ்டம். அடுத்த புத்தி குரு புத்தியில் உங்களுடைய காதல் திருமணம் வெற்றி அடையும், அரசாங்க வேலையும் கிடைக்கும் அப்படின்னு இவருக்கு சொல்லலாம். அடுத்து ராஜேஷ் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பிறந்த ஒரு பையனுடைய ஜாதகம். அஞ்சு வயசு முடிஞ்சு ஆறு வயசு ஆகுது. இவருக்கு மிதுன லக்னம் வந்திருக்குது, ரிஷப ராசி வந்திருக்குது, மிருகசீரிஷ நட்சத்திரம் வந்திருக்குது. என்ன கேள்வி கேட்டிருக்கிறாங்கன்னா, சொந்த இடம் வாங்க முடியுமா, படிப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இப்போ நடப்பு தசை வந்து செவ்வாய் திசையில் சூரிய புத்தி. செவ்வாய் ஆறுக்கும் பதினொன்றுக்கு அதிபதி, வக்ரமாக இருக்கிறாரு, சந்திரன் சாரமே வாங்கியிருக்கிறாரு. செவ்வாய் திசை சூரிய புத்தி, மூணுக்கு அதிபதி லக்னத்தில் உட்காந்துருக்கிறாரு. சூரியன் குரு சாரம் வாங்கியிருக்கிறார். செவ்வாய் திசை சூரிய புத்தி ஆறு எட்டு கனெக்ஷன் வருது. சூரியன் லக்னத்திலே இருந்தாலும் செவ்வாய் உச்சம் பெற்ற நிலைமையில் இருந்தாலும் கூட கேது கூட உட்காந்துருக்கிறாரு. வக்கரமானதுனால பிரச்சனை கிடையாது. சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறாரு, சந்திரனுக்கு திரிகோணத்தில் இருக்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பையன் வந்து அடுத்து வரக்கூடிய திசைகள்னு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் திசை முடிஞ்சோடனே அதெல்லாம் சின்ன வயசு தானே, ராகு திசைன்னு போகும்போது ராகு கடகத்தில் இருக்கிறாரு ரெண்டாம் இடத்துல. அவருக்கு வீடு கொடுத்தவர் ஆறுக்கு பதினோராம் இடத்துல சனி சாரமே வாங்கியிருக்கிறார். படிப்பு நல்ல விதமாக படிச்சிருவாப்புல, டெக்னாலஜி ஃபீல்டில் படிப்பாப்புல, எலக்ட்ரானிக்ஸ் ஃபீல்டில் படிப்பாப்புல, ஏதோ இன்ஜினியரிங் ஃபீல்டில் கண்டிப்பான முறை முறையில் படிப்பார். ஏன்னா செவ்வாய் ராகு பார்வை நேருக்கு நேராக இருக்குது. அதனால் கண்டிப்பான முறையில் இன்ஜினியரிங் ஃபீல்டில் அல்லது ஐடி ஃபீல்டில் இல்லை இல்லைன்னா எலக்ட்ரானிக்ஸ் ஃபீல்டில் கண்டிப்பான முறையில் படிச்சிருவாப்புல, டிகிரி வாங்கிடுவாப்புல. அதில் ஒரு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நடக்கிறதே செவ்வாய் திசை தான். வக்கரமே ஆனாலும் கூட கேது சேர்க்கை வாங்கியிருக்குது, அதாவது உச்சம் பெற்று வக்கரமாக இருக்குது. அதனால் கண்டிப்பான முறையில் நீங்கள் சொந்த இடம் நிலமும் வாங்க முடியும். ஏன்னா ஆறுக்கு அதிபதி பதினொன்றுக்கு அதிபதி செவ்வாய் எட்டாம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் உட்காந்து உச்சம் பெற்ற நிலைமையில் இருக்கிறாரு. அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. கண்டிப்பான முறையில் உங்களால் நல்லா வாங்க முடியும். என்ன கொஞ்சம் காலதாமதமாகும், இந்த கேதுங்கனால கடன் வாங்கி வாங்க வைப்பார் அப்படிங்கிறத உண்மை. உங்கள் கையில் பணம் இருக்காது, இருந்தாலும் நீங்கள் கடன் வாங்கி வாங்கிட்டீங்கன்னா வாங்கிடலாம், கடனை கட்டிடலாம், கட்டி முடிச்சிடலாம், கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்கள் நல்லா வாங்க முடியும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு உண்டான பதில். இந்த பையன் நல்லா படிச்சிருவான், டிகிரி வாங்கிடுவான், இன்ஜினியரிங் ஃபீல்டில் ஏதாச்சும் ஒரு துறையில் ஜெயிச்சிருவான் அப்படிங்கிறத இவங்களுக்கு உண்டான பதில். அடுத்து அனுராதா அப்படிங்கிறவங்க கேள்வி கேட்டிருக்கிறாங்க. மறுமணம் மறுமணம் எப்போது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்கிறாங்க. சரி பார்க்கலாம். நடப்பு கேது திசையில் குரு புத்தி, மீன லக்னமாக வந்திருக்குது, கடக ராசி, புனர்பூச நட்சத்திரம், செவ்வாய் ராகு கூடயே இருக்கிறாங்க. பதினோராம் இடத்துல கேது, திரிகோண சம்மந்தத்தில் சனி, பதினோராம் இடத்தை சனி சந்திரன் சாரமே. நடப்பு கேது திசையில் குரு புத்தி. கேது திசையில் குரு புத்தி அப்படிங்கும்போது குரு புத்தி வர்ற பிப்ரவரி வரைக்கும் இருக்குது. அடுத்து சனி புத்தியே தான் வருது. Very good. சனியை அடுத்து வரக்கூடிய சனி புத்தி லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல திக்பலம் பெற்று இருக்கிறாரு. கேதுக்கு திரிகோணத்தில் வராரு, கூட லக்னாதிபதி குரு இருக்கிறாரு, களத்திரக்காரகன் சொல்லக்கூடிய சு சுக்கிரன் இருக்கிறாரு. பெண்களுக்கு வந்து களத்திரக்காரகன் செவ்வாயாக இருந்தாலும் நீசபங்க ராஜயோகத்தில் இருக்கிறாரு. இந்த சனி தான் வந்து ரெண்டுக்கு அதிபதியாக, அதாவது ரெண்டாவது திருமணத்தை குறிக்கக்கூடியவர், பதினோராம் இடத்து அதிபதியாக வர்றாரு, குரு கூடயே இருக்கிறாரு. கண்டிப்பான முறையில் இரண்டாவது திருமணம் இந்த அடுத்து வரக்கூடிய சனி புத்தியில் நடக்கும். பிப்ரவரியிலிருந்து அடுத்த மார்ச் வரைக்கும் நடக்குது. இந்த சனி புத்திலேயே உங்களுக்கு நடந்துடும் வர்ற பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம், அதாவது மாசி பங்குனி அந்த டயத்தில் உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆயிரும். இந்த ஒன்று இயருக்குள்ளேயே உங்களுக்கு வந்து இரண்டாவது திருமணம் நடந்துடும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஏன்னா ரெண்டு சுபகிரகங்களுக்கு கூடயே வந்து சனி இருக்கிறாரு, அவங்களுடைய பவரை இவர் எடுத்துக்குவார். கேது திசையாக இருந்தாலும் கூட கேது பதினோராம் பதினோராம் இடத்துல தான் இருக்கிறாரு. கண்டிப்பான முறையில் இரண்டாவது திருமணத்தை வெற்றியாக சக்ஸஸாக கொடுத்துருவார். சனி பதினோராம் இடத்து அதிபதியும் கூட அப்படின்னு எடுத்துக்கலாம். சனி சந்திரன் சாரம் தான் அவங்க இருக்கிறது. சந்திரன் வந்து சனிக்கு பதினோராம் இடத்துல இருக்கிறாரு, லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்ற நிலைமையில் இருக்காரு. கண்டிப்பான முறையில் இரண்டாவது திருமணம் உண்டு. இந்த ஒன் இயருக்குள்ளே முடிஞ்சிடும் அப்படிங்கிறத இவங்களுக்கு உண்டான பதில்.
அடுத்து சண்முககுமார் அப்படிங்கிறவர் கேள்வி கேட்டிருக்கிறாரு ராம்நாடுலேருந்து. என்ன கேள்வி கேட்டிருக்கிறாருன்னா, நல்ல வேலை சம்பள உயர்வு எப்போது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்கிறாரு. தனுசு லக்கணம், துலாம் ராசி, என்ன நட்சத்திரம்னா சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். கரெக்டு. உத்தியோகம், சம்பள உயர்வு, அதை பற்றின கேள்வி கேட்டிருக்கிறாரு. குரு திசை செவ்வாய் புத்தி நடக்குது. குரு லக்னாதிபதி நாலுக்கு அதிபதி எட்டாம் இடத்துல உச்சம் பெற்ற நிலைமையில் இருக்கிறாரு. கூட செவ்வாய் இருக்கிறாரு, அவரும் நீசபங்கத்தில் இருக்கிறாரு. கூட சுக்கிரன் இருக்கிறாரு. உச்சம் பெற்றவன் அல்லது ஆட்சி பெற்றவன் தசாபுத்தி வரும்போது சம்பள உயர்வு அப்படிங்கிறது அல்லது இடமாற்றம்ங்கிறது, இடமாற்றம் நடக்கும், டிஸ்டர்ப் பண்ணும், தொழிலை டிஸ்டர்ப் பண்ணும், வருமானத்தை டிஸ்டர்ப் பண்ணும் அப்படிங்கிறதா உண்மை. இந்த செவ்வாய் புத்தி முடிகிறது அப்படின்னா மார்ச்சில் முடியுது. அதுக்கடுத்து வரக்கூடியது ராகு புத்தி. ராகு குரு குரு வீட்டிலேயே இருக்கிறாரு, உச்சம் பெற்றவன் வீட்டிலே இருக்கிறாரு, சுக்கிரன் சாரமே வாங்கியிருக்கிறாரு. அப்போ ராகுக்கு வீடு கொடுத்த குருவும் சுக்கிரனும் ஒன்றா சேர்ந்து லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல மறையில உச்சம் பெற்ற நிலைமையில் இருக்கிறாங்க. இந்த ராகு புத்தியில் நீங்கள் வெளிநாடோ அல்லது வெளி இடமோ வேற ஏதாவது ஒரு இடத்துக்கு மாற்றம் கொடுத்து அதன் மூலியமாக வருமானத்தை பிரம்மாண்டமாக கொடுக்கும். ஏன்னா ராகு குருவுடைய தனகாரகனுடைய வீட்டிலே உட்காந்துருக்குது. அந்த தனகாரகன் உச்சம் அப்படிங்கும்போது சம்பள உயர்வோ அல்லது இன்சென்டிவோ அல்லது இன்க்ரிமெண்ட்டோ இதெல்லாம் எதிர்பார்க்குறவங்க, இடமாற்றத்தை எதிர்பார்க்குறவங்க கண்டிப்பான முறையில் இந்த ராகு புத்தியில் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இது போக வேறு எதையாவது யாருக்காவது நான் கொஸ்டின் ஆன்சருக்கு சொல்ல முடியல, விட்டுட்டேன், மறந்துட்டேன்னா திரும்பவும் கமெண்டில் போடுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.